அண்ணாமலை சாட்டை இதற்கும் சுழலுமா? குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக கூறி 60க்கும் மேற்பட்ட பெண்களிடம் பாஜகவினர் பாலியல் வன்முறை. மருமகளை பலாத்காரம் செய்த பாஜக முன்னாள் எம்எல்ஏ துப்பாக்கி முனையில் மிரட்டி. யாருங்க? மருமகளை பலாத்காரம் செய்த பாஜக முன்னாள் எம்எல்ஏ. இப்போ இப்படி வரிசையாக நான் பட்டியலிடுறேன், அத்தனைக்கும் இவர் இதே மாதிரி சாட்டையால் அடிச்சுக்குவாரா அண்ணாமலை? வரிசையாக பாருங்கள். பாலியல் வழக்குகளில் பாஜகவுக்கு முதலிடம், பரபரப்பை ஏற்படுத்திய புள்ளி விவரம். தினத்தந்தியில் சமீபத்தில் வந்த செய்தி. பாலியல் வழக்குகளை பாஜக தான் முன்னணியில் இருக்குதுங்க. Varanasi BJP leader arrested for allegedly raping a woman in a lodge. அதாவது ஒரு யோக்கியமானவன்களை அந்த கட்சியில் இருக்க முடியாது போல இருக்குது. யாரை தொட்டாலும் பாலியல் பிரச்சனையில் தான் மாட்டிக்கிறானுங்க. அடுத்தாப்புல பாருங்கள் வரிசையாக. நாகர் போதை ஊசி மூலம் மாணவிகளை சீரழித்த கும்பல், பாஜக பிரமுகர் 3 பேர் கைது. மாலை மலரில் வந்த செய்தி. இதுக்கு என்னைக்கு வந்து சாட்டையால் அடிச்சுக்க போகிறாரு? அடுத்து பாருங்கள். BJP woman member alleged party man raped, blackmailed her, former district president of the BJP youth wing and district executed. வரிசையாக வருது. அகில இந்திய இந்து மகாசபையின் பொதுச் செயலாளருக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தலைவர் ஸ்ரீகண்டன் மீது வழக்கு பதிவு. எந்த மாநிலத்தில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து பாலியல் சீண்டல் இல்லாத ஒரு செய்தி நம்ம பார்க்க முடியல. அந்த அளவு மோசமான ஒரு கட்சி. இவர் வந்து யோக்கிய சிகாமணி, இவர் சாட்டையால் அடிச்சுக்கிறாரு. அடுத்து பாருங்கள். Breaking: ex BJP MLA Kuldeep Sengar convicted, found guilty of abducting and raping minor in Unnao rape case. Unnao rape கேஸில் இந்த ஆள் மாற்றாப்பில் முன்னாள் பிஜேபி எம்எல்ஏ குல்தீப் சென்ஹார். அடுத்து ஆபாச வீடியோ டாமன் டையூ பாஜக தலைவர் கோபால் டாண்டேலின் ராஜினாமாவை ஏற்றார் அமித்ஷா. அந்த விஷயங்கள்லாம் வெளியில் வந்தது பிறகு வேறு வழி இல்லாமல் அவருடைய ராஜினாமா அமித்ஷா ஏற்றுக்கிறார். அவர் ஒரு யோக்கிய சிங்காமணி. இப்போ வந்து அண்ணாமலை இதுக்கெல்லாம் வந்து அடிச்சுக்கிட்டே இருந்தாருனாக்க அவருடைய வாழ்நாள் முழுக்க சாட்டையால் சொல்லிட்டு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். அந்த சாட்டையை கூட துணியில் செய்யப்பட்டதான். உண்மையிலே அடிக்கிறவங்க வந்து நரம்பில் செய்யப்பட்டது அது. இவர் துணியில் செஞ்சு அதை வந்து உடம்புல அது வலியும் இருக்காது, அது துணியில் அடிச்சுக்கிட்டாங்க. அடுத்து பாருங்கள். இளம்பெண்ணின் புகைப்படத்தை இணையத்தில் வெளியிட்ட புதுச்சேரி பாஜக இளைஞர் அணி செயலாளர் கர்நாடக போலீசாரால் கைது.
மாநிலத்துக்கு மாநிலம் பிஜேபி இருக்குது. ஆனால் இந்த பாலியல் சீண்டல்கள் மட்டும் எல்லார்ட்டையும் காமனாக இருக்குது. வரிசையாக நம்ம பார்த்துட்டே வரோம். இது செய்திகள் வந்து டெய்லி வரும் அப்படின்னு நம்ம மறந்துடுவோம். இப்போ தான் அந்த லைனாக வருது. இந்த அண்ணாமலை சாட்டையால் சுழட்டினது பிறகு தான் அத்தனை காம களியாட்டங்களும் வெளியில் வருது. பிஜேபியினர் என்னென்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன வந்து பாலியல் சீண்டல்களுக்கு பெண்களை உள்ளாக்குறாங்க அப்படிங்கிறத வரிசையாக வருது நமக்கு செய்திகள். அடுத்த செய்தி பாருங்கள். பத்திரிகையாளர் பாலியல் பலாத்காரம் செய்ததாக தெலுங்கானா பாஜக தலைவர் மீது வழக்கு பதிவு. ஓகே, தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு வரிசையாக வரும். நம்ம தமிழ்நாட்டிலையும் ஏற்கனவே அந்த ஆபாச வீடியோ பார்த்து அதில் மாட்டி தலைவர் பதவி போன ஆட்கள்லாம் நம்ம பார்க்குறோம், நிறைய பார்த்துருக்குறோம். அது ஒன்று, அது ஓடிக்கிட்டு இருக்குங்களா பாருங்கள். ஓடும் பஸ்ஸில் இளம்பெண்ணை பலாத்காரம் செய்த பாஜக பிரமுகர். அதாவது ஓடுற பஸ்ஸில் கூட இவனை விட மாட்டானுங்க. அது வெக்கப்படுறது கூட இல்லை. ஏன்னா ஆட்சி அதிகாரம் நம்மகிட்ட இருக்குது, நம்மளை யாரும் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த தைரியத்தில் தான் இவர்கள் வந்து வரிசையாக ஒவ்வொரு தவறுகளாக பண்ணுறது. அடுத்தது ஒன்று பாருங்கள். ஓட்டலில் அடைத்து வைத்து ஒரு மாதமாக விதவையை பலாத்காரம் செய்த பாஜக எம்எல்ஏ. அதிர்ச்சி செய்தி. ஓட்டலில் அடைச்சி வச்சு ஒரு மாதமாக விதவையை பலாத்காரம் செய்த பாஜக எம்எல்ஏ. வேறு எந்த கட்சியெல்லாம் ஆட்களே கிடையாதுங்க. இந்த மாதிரி பாலியல் பலாத்காரம் வர்றதில் எல்லாம் பிஜேபி தான். அடுத்து பாருங்கள். சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற பாஜக சட்ட மேலவை உறுப்பினர் கைது. போதுமா? அது எம்பி, எம்எல்ஏ, சட்ட மேலவை தலைவர் எல்லாம் இருக்கலாம். ஆனால் அவர்களின் நோக்கம் ஃபுல்லாக பாலியல் பலாத்காரம். அடுத்து வாட்ஸ்அப் குழுவில் ஆபாச படங்களை பகிர்ந்த பாஜக தலைவர் இவர் தான். ஏன் நம்ம அண்ணாமலையே ஆபாச வீடியோக்களை வச்சு பிளாக்மெயில் பண்ணதாலாம் முன்னாடி இப்போ நமக்கு இந்த செய்திகள் வரலையா? பாஜக அடுத்து பாருங்கள், பாஜக எம்எல்ஏ செக்ஸ் காட்சி வீடியோ டிவியில் ஒளிபரப்பு, கர்நாடகாவில் பரபரப்பு. இது உலகம் ஃபுல்லாக போச்சு வீடியோவை வந்து. ஆனாலும் அவர்கள் வந்து அதெல்லாம் ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறது இல்லை. என்ன ஒன்றா ரெண்டா அதை போய் நம்ம போய் ரிப்போர்ட் பண்ணி அது பிரச்சனை பண்ணணுங்கிறதுக்கு. அதனால் அப்படியே இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஓடும் பஸ்ஸில் இளம்பெண்ணை பலாத்காரம் செய்து பாஜக பிரமுகர், அது ஏற்கனவே நம்ம பார்த்தோம், அது திரும்ப வந்திருக்குது. இப்போ நாம் கேட்குறது, இப்போ வந்து அண்ணாமலை இத்தனை குற்றங்களை நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இதையெல்லாம் கணக்கில் எடுத்து நாளையிலிருந்து தொடர்ந்து சாட்டையால் அடிச்சுக்கிறேன்னு அறிவிப்பாரா? நம்மளாம் வெயிட் பண்ணுவோம்.